ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர், திராவிட இயக்க உணர்வாளர், பேச்சாளர் உங்கள் வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு பாஜகவை பொறுத்தவரையும் இப்போது ஒரு சின்ன சலசலப்பு போய்கிட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே டெல்லியிலேருந்து கொடுத்த பணத்தை சரியாக செலவழிக்கல, அது கணக்கு வேணுங்கிற மாதிரி சில பாஜக தலைவர்கள் பேரெல்லாம் உருண்டு இந்த வார பத்திரிகைகள்லாம் பல்வேறு பிரச்சனைகள் வந்தது. அது அவங்க கட்சியினுடைய இன்னர் இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு. வெளிப்படையாகவே ஆளுநராகவும் முன்னாள் தலைவராகவும் இருந்த தமிழிசை அவர்கள் இந்த பாஜக இந்த தேர்தலில் எடுத்த தேர்தல் உத்தி தவறு, இதை செய்யாமல் இருந்திருந்தால் பாஜக ஜெயிச்சிருக்கும், நிறைய இடங்கள் வந்திருக்கும்னு அண்ணாமலை அவர்களின் தலைமையை ஒரு மறைமுகமாக விமர்சனம் செய்திருக்கிறார். அது கேட்டதுக்கு நான் அண்ணாமலையை விமர்சிக்கல, பொதுவாக ஒரு முன்னாள் தலைவருங்கிற அடிப்படையில் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? தமிழிசை வந்து இவருடைய தலைமையை கேள்வி கேட்கிறார் என்று புரிஞ்சுக்கணுமா, இல்லை பாஜகவில் வழக்கம் போல ஒரு கோஷ்டி பூசல் இருக்குது, அண்ணாமலை வெர்சஸ் அதர்ஸ்ன்னு புரிஞ்சுக்கலாமா? எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாமலையால் தமிழிசை கடுமையான ஏமாற்றத்துக்கு உள்ளாகி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். தமிழிசை ஓரளவுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் அரிச்சுவடி அறிந்தவர், அண்ணாமலை போல தற்குறி அல்ல. ஆனால் அவர் எந்த இடத்தில் ஏமாந்தார் என்பதுதான் எனக்கு புரியவே இல்லை. குமரி அனந்தனுக்கென்று ஒரு பாரம்பரிய அரசியல் அடையாளம் இருக்கிறது. அவர் நெடுங்காலமாக அரசியலில் பயணித்து வந்தவர். அவருடைய அருமை மகளார். தந்தையார் எந்த அரசியலை முன்னெடுத்தாரோ அதற்கு எதிர் துருவ அரசியலை முன்னெடுத்தவர் தான். அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அரசியல் என்பது ஓரளவுக்கு அவருக்கு தெரியும் தானே. அவர் இயல்பாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் இயங்கியவர் தானே. எந்த அடிப்படையில் அண்ணாமலையினுடைய பேச்சை நம்பி ஆளுநர் பொறுப்பை ராஜினாமா செஞ்சார் சார்? இப்ப ஆளுநர் பொறுப்பிலே அவர் இருந்திருந்தால் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அரசு அமைய போகிறது. ஆளுநராகவே நீங்க கண்டினியூ பண்ணியிருந்திருக்கலாமே. அதுவும் 2 மாநிலத்துக்கு நீங்க ஆளுநரா இருந்தீங்க, ஒரு மாநிலம் இல்ல. ஆனா அண்ணாமலையினுடைய பேச்சை நம்பி அண்ணாமலை கொடுத்தாருல ஒரு பெரிய பில்டப். பாரதிய ஜனதா கட்சி 10 இடங்கள்ல வெற்றி பெற போகுது, பாரதிய ஜனதா கட்சி 26 விழுக்காடு வாக்குகளை பெறப்போகுது, அந்த அளவுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் இங்க தயார் நிலையில இருக்கு, வந்து நாமினேஷன் போட்டா வெற்றி பெற்ற சான்றிதழை வாங்கிக்கிட்டு போயிடலாங்கிற அளவுக்கு ஒரு பில்டப் கொடுத்து வச்சாரு. அந்த பில்டப்பை நம்பி தமிழிசை சவுந்தரராஜன் ஏமாந்து போனார் என்பது உண்மை. இப்போ கல யதார்த்தம் என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க அந்த அம்மையார். 2வது இடத்துக்கு வந்திருக்காங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றி என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஜெயக்குமாருடைய மகனுக்கு 3வது இடம் கிடைத்திருக்கிறது, ஜெயவர்தனனுக்கு. ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் அதே தொகுதியில 3வது இடத்துக்கு தள்ளி 2வது இடத்துக்கு வந்ததே பெரிய வெற்றி தான். அதை உதட்டளவில் அவர் சொல்கிறார். ஆனால் அவருக்கு மனக்காயம் இருக்குல்ல சார். ஆளுநர் பொறுப்புல இருந்தவங்க சார் அவங்க.
முதலமைச்சரை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு அதிகார பொறுப்பு இருப்பதாக இப்ப ஆளுநர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா அப்படி கேள்வி கேட்க முடியாது, அது வேற செய்தி. ஆனாலும் அவங்க நினைச்சுக்கிறாங்கல்ல, முதலமைச்சரை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்கிற இடத்துல இருக்கோம், நம்ம தான் முதலமைச்சருக்கு சிம்ம சொப்பனம் அப்படின்னு இப்ப ஆளுநர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் அது நடக்காது. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அரசு வருது, அதனால இனிமே அது நடக்காது. ஆனா அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மமதை கொண்ட சிந்தனை இருந்தது இல்ல, அதிலிருந்து இப்போது அப்புறப்படுத்தப்பட்டாரு, அதிகாரத்தை இழந்தவராக மாறி போயிருக்கிறாரு. எனவே அவர் வருத்தத்துக்குள்ளாகி இருக்கிறார், அண்ணாமலையால் ஏமாந்து போயிருக்கிறார். ஆனா தமிழிசை சவுந்தரராஜனுடைய கருத்தை தாண்டி பாரதிய ஜனதா கட்சியில் அண்ணாமலையினுடைய தலைமைக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இப்போது பாரதிய ஜனதா தலைமையில ஏற்பட்டிருக்கு. சார், ஒரு வெளிப்படையாக பேசணும்னு சொன்னா அதிமுக அண்ணாமலையால் தான் வெளியேறியது என்பதை 2 தினங்களாக முன்னாள் அமைச்சர்கள் பேசுறாங்களே, யாரு பேசுறா? RB Udhayakumar பேசுறாரு, வேலுமணி பேசுறாரு. அப்போ இந்த காதல் இன்னும் அப்படியே இருக்கிறது, அந்த அன்பு இன்றும் அப்படியே இருக்கிறது. இப்போதும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் மீண்டும் காதலர்கள் இணைந்து கொள்வார்கள் என்பதை போல ஒரு சின்ன பிணக்கு தான் எங்களுக்குள்ள, அது அண்ணாமலை தான். அண்ணாமலையை அப்புறப்படுத்திட்டீங்கன்னா நாங்க வந்து மீண்டும் இணைந்து கொள்வதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று பட்டவர்த்தனமாக பேசுறாங்க சார். இப்ப இது ஒன்று போதாதா அண்ணாமலையை காலி பண்றதுக்கு? ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியிலிருந்து ஏன் வெளியேறியது என்கிற கேள்வி பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்களுக்கு இப்போதும் அது உறுத்தி கொண்டே இருக்கிறது. பொன் ராதாகிருஷ்ணன் என்ன நினைச்சிருப்பாரு, நயினார் நாகேந்திரன் என்ன நினைச்சிருப்பாரு? நயினார் நாகேந்திரன் எம்பியாவே ஆயிருப்பார் சார் அதிமுக கூட்டணி இருந்தா. இதுதான் உண்மையான நிலவரம். ஏன்னா அவருக்கு நூக்கன் காரணம் தெரியும் அதிமுகவுல. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். நெல்லையில அதிமுகவுல வந்து அதிகாரம் பொருந்திய நபராக இருந்தவர் அந்த டிவிஷன்ல அதிமுகவை எப்படி ஆபரேட் பண்றதுன்னு அவருக்கு தெரியும். அதிமுக தொண்டர்களை எப்படி நகர்த்துகிறது என்கிற அந்த யுக்தியை அவர் அறிந்திருப்பவராக இருந்தார். எனவே அவர் இயல்பாக வெற்றி பெறக்கூடிய சூழல் அதெல்லாம் மீறி போச்சு.
இல்ல, இப்ப இவர் பாஜக செல்வாக்கில் நயினார் நாகேந்திரன் இல்ல, நெல்லையில நயினார் நாகேந்திரன் செல்வாக்கிலையும் வெளிச்சத்திலும் தானே பாஜக இருக்கு.
இப்ப நயினார் நாகேந்திரன் என்ன மனநிலையில இருப்பாரு?
அதானே யதார்த்தம். அதனால தானே அவர் குறி வச்சு தூக்குனது.
100 விழுக்காடு அதுதான் உண்மை.
<laughs>
100 விழுக்காடு அதுதான் உண்மை. நயினார் நாகேந்திரனுக்கு இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் செல்வாக்கு, அவருக்கு இயல்பாகவே இஸ்லாமியர்கள் பலரும் வாக்களிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது ரொம்ப முக்கியமான செய்தி. பாரதிய ஜனதாவினுடைய வேட்பாளர் என்று அவரை பார்க்கவில்லை. மாமன் மச்சானாக நயினார் நாகேந்திரனோடு பழகக்கூடிய சிறுபான்மை மக்களை நான் நேரடியாகவே பார்த்திருக்கிறேன். அவரும் அந்த அன்புக்கு பாத்திரமானவராகவே இருந்திருக்கார். நம்ம அரசியல் ரீதியாக விமர்சிக்கலாமே தவிர ஒரு தனி மனிதனுடைய பண்பு நலன்கள் மீது எப்போதுமே நம்ம ஒரு தனி கவனம் வைத்துக் கொள்ள வேண்டியிருக்கு. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை உருவக்கேலி செய்வதையும் நாம் எதிர்க்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். ஏன்னா உருவக்கேலி செய்வது என்பது ஒரு தவறான செய்தி, அது ஒரு தவறான முன்மாதிரி ஆகிவிடும் என்பதில் தான் நம்ம தமிழ்நாட்டு அரசியல் பண்பட்ட அரசியலாக இருக்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ளணும்.
ஆமா ஆமா.
அதே மாதிரி நயினார் நாகேந்திரனுக்கு இயல்பாகவே அந்த நட்பு, அந்த தோழமை உணர்வு, ஒரு உறவை பேணக்கூடிய பக்குவம் இதெல்லாம் இருக்கிற காரணத்தால் அவருக்கென்று தனிப்பட்ட செல்வாக்குல பாரதிய ஜனதா கட்சி கரை சேருகிறதே தவிர பாரதிய ஜனதா கட்சியை வைத்து கரை சேருகிற இடத்தில் நயினார் நாகேந்திரன் ஒருபோதும் இல்லை என்பது நிதர்சனமான உண்மை. இப்ப இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒரு மனதில இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப அண்ணாமலையால் தான் இந்த பிரச்சனை வந்தது. அண்ணாமலை இல்லை என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியும் ஓரளவுக்கு கரை சேர்ந்திருக்கும். நாமும் கரை சேருகிறதற்கான வாய்ப்புகள் இந்த களத்துல அமைஞ்சிருக்கு சார். தேர்தல் தோல்வியை சந்திப்பது ஒரு இமேஜ் டேமேஜ் சார். நயினார் நாகேந்திரன் மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் அவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய இமேஜ் கட்டி எழுப்ப, என்னது நயினார் நாகேந்திரனே தோத்துட்டாரா எப்படி பேசுறாங்கல்ல தமிழ்நாட்டுல, நயினார் நாகேந்திரனே தோத்துட்டாராங்க அப்படின்னு பேசுவான்.
ம் ம் ம்.
அது எவ்வளவு பெரிய இமேஜ் டேமேஜ். ஏன்னா அவர்களெல்லாம் அரசியலில் பிழைப்புக்காக வந்தவர்கள், எனக்கு நன்றாக தெரியும். அவர் தன்னுடைய கட்டமைப்பை பாதுகாத்துக் கொள்வதற்காக, அவருக்கென்று ஒரு பொது வாழ்வு பயணம் இருக்கிறது அல்லவா, அதை பாதுகாத்துக் கொள்வதற்காக பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்தவர்கள். பாரதிய ஜனதா கட்சி தன்னை மாநில தலைவர் ஆக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சி மந்திரி ஆக்கிறோம், அப்படியெல்லாம் நினைத்திருந்திருக்கலாம். அதெல்லாம் எதற்கென்று கேட்டால் வருமானம் ஈட்டுவதற்காக அல்ல, தன்னுடைய ஆளுமையை காட்டிக் கொள்வதற்காக, தன்னுடைய ஆளுமையை உயர்த்தி கொள்வதற்காக வந்தவர்கள். எனவே அவர்களுக்கெல்லாம் அந்த வழி இயல்பாகவே இருக்கும். நேற்றைக்கு கூட அந்த கல்யாணராமன் பாரதிய ஜனதா கட்சியில இருந்தவர் கூட கடுமையா சமூக வலைதளத்துல விமர்சித்து, அண்ணாமலையால் தான் பாரதிய ஜனதாவுக்கு இப்படி ஒரு நிலைமை, அதிமுக பாரதிய ஜனதாவால் தான் இப்படி ஒரு, அண்ணாமலையால் தான் பாரதிய ஜனதாவுக்கு இப்படி ஒரு நிலைமை, அண்ணாமலை அக்யூஸ்டுகளை கூட வச்சிருக்கிறாருன்னு அமர் பிரசாத் ரெட்டி குறித்து நேரடியாகவே சொல்றாரு. அவருக்கு வந்து பல மாஃபியாவோட தொடர்பு இருக்கு, மாஃபியாக்களோடு தொடர்புல அண்ணாமலை இருக்கிறார்னு யார் சொல்றா? பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகியாக இருந்தவரே சொல்கிறார் என்று சொன்னால் உட்கட்சி பூசலுக்கான கதவுகள் அங்கே திறக்கப்பட்டிருக்கின்றன. அங்கே கடுமையான உட்கட்சி பூசல் நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணாமலையினுடைய தலைமைக்கு பேராபத்து வந்துவிட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏதோ ஒன்றிய அமைச்சர் பொறுப்புக்கு அண்ணாமலை போக போகிறார் என்றெல்லாம் 2 நாட்களாக பேசுகிறார்கள். அது ஒன்றிய அமைச்சர் பொறுப்புக்கு போகிறாரா அல்லது மாநில தலைவர் பதவியை காலியாக போகிறாரா, அவர் அந்த பொறுப்பிலிருந்து அப்புறப்படுத்தப்பட போகிறாரா என்பதை ஓரிரு நாட்களில் அரசியல் களம் உணர்த்தி விடும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியில தமிழ்நாட்டிலிருந்து சில குரல்கள் அண்ணாமலைக்கு எதிராக ஒலிப்பது அது வெறுமனே தனி மனித குரல்கள் என்று புரிந்து கொள்ளக்கூடாது. கடந்த காலத்தில் அண்ணாமலையால் பாதிக்கப்பட்ட உண்மையான RSS வளர்ப்புகள் எல்லாம் இப்போதும் அந்த குமுறலோடு தான் இருக்கிறாங்க. KT ராகவனுக்கு அந்த குமுறல் எவ்வளவு இருந்திருக்கும். இப்ப இந்த தோல்வியை கொண்டாடியவர்கள் யார் என்று கேட்டா KT Raghavan தான். ஹெச் ராஜா வெடியெல்லாம் போட்டாரே, அவர் சொல்லிக்கலாம் வேண்டாம், நான் மோடி ஆட்சி மீண்டும் வந்துருச்சு அதனால வெடி போட்டேன்னு சொல்லலாம்.
ஆ.
ஆனா மனசுக்குள்ள அவருக்கு என்னன்னா, காலி ஆயிட்டார் அண்ணாமலை, முடிஞ்சுது, இவருமே இவரால தலைமை தாங்க முடியாது, நம்ம ஆட்கள் நம்மவா வந்துருவா அப்படிங்கிற அந்த மனநிலை அவருக்கு நிச்சயமாக இருந்திருக்கும்.
ம்.
அதனால்தான் அவர் பட்டாசுகள் வெடித்தெல்லாம் அதை கொண்டாடினார். அதே மனநிலையில் தான் KT Raghavan போன்றவர்கள், கேசவ விநாயகம் போன்றவர்கள் எல்லாம் இப்போது இருப்பார்கள். கேசவ விநாயகத்தெல்லாம் எந்த அளவுக்கு கேவலப்படுத்தி இழிவுபடுத்தினார் என்பதை எல்லோருக்கும் தெரியும். அவரை வந்து சிக்க வைக்க கூடாத பிரச்சனைகளில் எல்லாம் சிக்க வைத்தார் என்பதும் எல்லோருக்கும் தெரியும். எனவே அண்ணாமலையினுடைய தலைமைக்கு ஆபத்து வந்துவிட்டது. அவர் மிக விரைவில் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு விடுவார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அப்போ Nainar Nagendran, Tamilisai Soundararajan, SV Sekar, H Raja, Kalyanaraman, Kesavanayagam, KT Raghavan, Gayathri Ram இன்னொரு கட்சிக்கு போயிட்டாங்க. ஸோ இவ்வளோ பெரிய பட்டியல் அண்ணாமலையை எப்படியாவது தலைவர் பதவியிலேருந்து பார்சல் பண்ணுங்கன்னு சொல்கிற அளவுக்கான ஒரு ஆவேசத்தில் கோபத்தில் இருக்கிறாங்க, அப்படிதானே?
நிச்சயமா. அதாவது அண்ணாமலை திடீரென தலைவரானதையே பொறுத்து கொள்ள முடியாத பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய பாரம்பரியமான தலைவர்கள் விரும்புவார்கள். சார், ஒரே ஒரு இந்த கிராமப்புறத்துல சொல்லுவாங்க, மற்றவர்கள் எல்லாம் பரம்பரை ஆண்டி, அண்ணாமலை பஞ்சத்துக்கு ஆண்டி. அதான் நிதர்சனமான உண்மை. நீ வந்து தத்துவார்த்த ரீதியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கிறாயா என்று கேட்டால் இல்லை. RSS முகாம்ல போய் பயிற்சி எடுத்துக்கிட்டீங்களா? RSS உறுதிமொழிகளை ஏற்றுக்கிட்டீங்களா? RSS தத்துவங்கள் என்ன என்பதை உள்வாங்கி கொண்டு அந்த ஒரு துறவி மனநிலையிலிருந்து நீங்க அரசியலுக்கு வந்தீங்களா? இல்ல. நீங்க கர்நாடகாவில இருந்தீங்க, PL சந்தோஷோட உங்களுக்கு தொடர்பு, PL சந்தோஷினுடைய இன்ஃபுளுயன்ஸ்ல நீங்க அரசியலுக்கு வந்தீங்க. உடனடியாக உங்களுக்கு அந்த மாநில தலைவர் பொறுப்பு தரப்பட்டு விட்டது. அதன் பிறகு நீங்க என்ன வேலைகள் செய்திருக்கிறீங்கிறது ரொம்ப முக்கியம். பாரம்பரியமா இங்க இருந்தவங்க சார், KT Raghavan போன்றவர்கள் எல்லாம் அவர்கள் RSS முழுமையாக உள்வாங்கி கொண்டவர்கள். அரை ட்ரௌசர் போட்டுக்கிட்டு அந்த பயிற்சி முகாம்ல போய் உட்கார்ந்து இருந்தவங்க, கட்டாந்தரையில அந்த பயிற்சி முகாம்ல போய் பங்கேற்றவர்கள். ஹெச் ராஜாவினுடைய எத்தனை படங்களை நம்ம பார்த்திருக்கிறோம், அரை ட்ரௌசர் போட்டுக்கிட்டு இருக்கிற படங்களை. அண்ணா, அப்படி RSS இருந்து அடிப்படையாகவே வளர்ந்து வந்தவர்களை எல்லாம் குறிவைத்து அப்புறப்படுத்தினார் அண்ணாமலை. அவர் என்ன நினைச்சாருன்னா, இவங்கெல்லாம் தத்துவார்த்த ரீதியாக வளர்ந்தவர்களாக இங்கே இருக்கிறார்கள், இவர்களெல்லாம் பாரம்பரியமாக இங்கே இருக்கிறவர்களாக இருக்கிறார்கள், இவர்களால் நமக்கு ஆபத்து வந்துவிடும். அவருக்கு என்ன பிராமின்ஸை காலி பண்ணி நான் பிராமின்ஸ் எல்லாம் பாஜகவுல அதிகாரத்தை கொண்டு வரணும்னு ஏதாவது நோக்கம் இருக்கா? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படின்னா என்னன்னே அவருக்கு தெரியாது. அவருக்கு என்னன்னா, பாரம்பரியமா இங்க இருக்கிறவன் தொடர்ந்து இங்கே நீடித்தால் இதே செல்வாக்கோடு இருந்தா நமக்கு வேட்டு வச்சிருவான், நமக்கு ஆபத்து வந்துவிடும். அமர் பிரசாத் ரெட்டி போன்ற திடீரென பாஜகவுக்கு வந்தவர்களை வைத்துக் கொண்டு, அந்த அண்ணன் திருச்சி சிவாவினுடைய மகனார் சூர்யா இருக்காரு இல்லையா, அவரை மாதிரி திடீரென பாஜகவுக்கு வந்தவர்களை வைத்துக் கொண்டு, அண்ணன் KP Ramalingam மாதிரி திடீரென பாஜகவுக்கு வந்தவங்க, VP Duraisamy மாதிரி திடீர் பாஜக, இவர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு இந்த கரு நாகராஜன் மாதிரியான ஆட்களை வைத்துக் கொண்டு ஒரு அரசியல் பண்ணுனா நம்ம ஒரு எமர்ஜிங் லீடர் ஆயிடலாம், சேஃபர் சைட்ல இருந்துக்கலாம். மற்றவர்களை வைத்துக் கொண்டு அரசியல் செய்தால் நமக்கு ஆபத்து வந்துவிடும் என்ற காரணத்தால் ஹெச் ராஜாவில் துவங்கி KT ராகவனிலிருந்து கேசவ விநாயகம் வரை அடிப்படையாக பாஜகவில் வளர்ந்தவர்களை காலி பண்ணாரு. அவர்களை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்துகிற வேலையை செய்தார். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தனிமைப்படுத்துகிற வேலையை செய்தார். இப்போது அவையெல்லாம் எதிராக இவர்களுக்கு திரும்பி இருக்கிறது. அண்ணாமலையினுடைய கூடாரத்தை காலி செய்வதற்கு இப்போது சார் பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் ஒண்ணு சேருவது இயற்கை தானே.
அதிலும் ஒரு கட்சியில ஒன்னாவே வளர்ந்து அதிகாரத்தில் அந்த கட்சி இருக்கிற போது அந்த கட்சியினுடைய பலனையோ அந்த அதிகாரத்தையோ அனுபவிக்க முடியாமல் அதனுடைய நிழலை கூட நெருங்க முடியாத ஒரு நிலைமையில நம்மளை கொண்டு போய் வச்சுட்டாருன்ற ஆத்திரம் எவ்வளவு இருக்கும் அவங்களுக்கு. அந்த ஆத்திரத்தை எல்லாம் வெளிப்படுத்துவதற்கு ஒரு சரியான தருணத்தை தானே பார்த்து கொண்டிருப்பார்கள். அந்த தருணம் இப்போது வந்து விட்டதாக அவர்கள் உணர்கிறார்கள். எனவே அண்ணாமலைக்கு ஆபத்து சூழ்ந்து விட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
கருநாகராஜன் தமிழிசை அவர்கள் காலகட்டத்தில் இணைந்தவர் இல்லையா? தமிழிசை ஆதரவாளராக பார்க்கப்பட்டவர் அல்லவா கருநாகராஜன்?
இல்ல, அது வந்து நாடார் என்கிற அடிப்படையில் அவரை வந்து தமிழிசை ஆதரவாளர்கள் என்று புரிந்து கொண்டாலும் இடையில வந்தவர் தானே சார், சித்தாந்த ரீதியாக வந்தவரா?
ஆமா ஆமா, அவருக்கும் பாஜக தொடர்பு கிடையாது. அவருக்கும் பாஜக தொடர்பு கிடையாது.
அவருக்கும் பாஜகவுக்கும் அவர் சரத்குமாருடைய கட்சியில பொதுச் செயலாளரா இருந்தவர்.
ஆமா.
சரத்குமார் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி. இப்ப சரத்குமாரே வந்து சேர்ந்துட்டாரு சார். அண்ணாமலைக்கு புதிதாக வந்து சேர்ந்தவர்களை குறித்த எந்த கவலையும் இல்லை. அவர்களிடத்துல அரசியல் செய்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்களை எல்லாம் பேசி தன்னுடைய ஆளாகவோ அல்லது தன்னுடைய பேச்சுக்கு இணங்காமல் போனால் அவர்களை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அப்புறப்படுத்துவதோ அவருக்கு மிக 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 எளிது. அவருக்கு யார் பிரச்சனைன்னா, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், KT Raghavan போன்ற, H ராஜா போன்ற, கேசவ விநாயகம் போன்ற அடிப்படையிலேயே பாரதிய ஜனதாவில் இவங்கெல்லாம் சார் 89, 90 காலகட்டங்களிலேயே பாரதிய ஜனதாவில் வளர்ந்தவர்கள். இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? சங்கரன் கோயிலில் இடைத்தேர்தல் நடந்ததில்லை. கருப்புசாமின்னு ஒரு அமைச்சர், அதிமுக அமைச்சர் இறந்து போயிட்டாரு. நான் மதிமுகவில் இருந்த காலத்துல மதிமுக தேர்தலை புறக்கணிச்சு அந்த இடைத்தேர்தலை சந்திக்குது. அப்ப அந்த களத்துல பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஒரு வேட்பாளர் போட்டியிட்டார். நாங்க ஓட்டு கேட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது ரெண்டே பேரு பாஜகவுக்கு ஓட்டு கேட்டு வந்தாங்க. நான் அந்த வேட்பாளரை பார்த்து, எங்களை பார்த்தோன்னா அந்த வேட்பாளர் கும்பிட்டார். நாங்களும் கும்பிட்டு, நீங்க தனியா வர்றீங்களே, எந்த தைரியத்துல நிக்கிறீங்கன்னு கேட்கும்போது அந்த வேட்பாளர் சொன்னாரு, எங்க சின்னம் வந்து சேர்ந்தா போதும், நான் சேலத்துக்கு பக்கம் என் ஊரு, எனக்கு இந்த ஊருக்கும் சம்பந்தம் இல்ல, எங்க கட்சி இருக்குதுன்றதை இந்த களத்துல காட்டணும், எங்க சின்னம் தான் தாமரை சின்னம்னு காட்டணும், அதனால நாமினேஷன் போட்டு தேர்தல் வேலையை எங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்யறோம்னாரு. அந்த வேட்பாளர் யாரு தெரியுமா? இன்னைக்கு ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் எல் முருகன். அண்ணன் முருகன் வேண்டுமானால் மறந்திருக்கலாம், நான் இன்னும் மறக்கவில்லை அந்த சம்பவத்தை. இப்போதும் அந்த காட்சி என் மனக்கண் முன்னால் இருக்கிறது. எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், அப்படி இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு எல் முருகன் போன்றவர்கள் எல்லாம் களத்துல நின்று, நான் சொன்னல ஒரு இமேஜ் டேமேஜ் சார். தேர்தலில் எத்தனை ஓட்டு தெரியுமா வாங்கினார்? 2000 சுற்று ஓட்டு, 3000 ஓட்டு வாங்கினார். அவ்வளவுதான் அவர் வாங்கின ஓட்டு. அதுவே நான் கூடுதலாக சொல்றேன்னு தான் நினைக்கிறேன். அதை விட குறைவான வாக்குகள் வாங்கி தான் இருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட உழைப்பாளிகள் எல்லாம் தத்துவார்த்த ரீதியாக அவர் RSS பயிற்சி முகாம்கள்ல இருந்தவர், முகாம்களுக்கு போய் பயிற்சி பெற்றவர், RSS அந்த அடிப்படை கோட்பாடுகளை உள்வாங்கி கொண்டு வந்தவர். இப்ப கருநாகராஜனுக்கு அப்படி ஏதாவது ஹிஸ்டரி இருக்கா?
இல்ல KP ராமலிங்கத்துக்கு அப்படி ஏதாவது ஹிஸ்டரி இருக்கா? இடையில் வந்தவர்கள், அரசியலுக்காக வந்தவர்கள் குறித்த பிரச்சனையோ கவலையோ அண்ணாமலைக்கு இல்லை. அதனால் கரு நாகராஜனை தன்னுடைய பட்டியலில் சேர்த்துக்குவார். இப்ப நீங்க அண்ணாமலையினுடைய எல்லா பத்திரிகையாளர் சந்திப்பையும் பாருங்க, அருகில கரு நாகராஜன் தான் இருப்பார், BP Duraisamy தான் இருப்பார், KP Ramalingam தான் இருப்பார். எங்காவது ஒரு இடத்தில் பாரம்பரியமான பாஜகவினரை அருகில் வைத்திருக்கிறாரா அண்ணாமலை என்கிற ஒரே ஒரு ஆதாரத்தை நீங்க காட்டுங்க. எந்த இடத்திலும் இருக்க மாட்டார்கள். எங்காவது ஆங்காங்கே சில இடங்களில் தென்படலாமே தவிர பிரதான பத்திரிகையாளர் சந்திப்பு, பிரதான சுற்றுப்பயணங்கள், பிரதான கூட்டங்கள் இவை எல்லாவற்றிலும் அவருக்கு அருகில் இருக்கக்கூடியவர்கள் கூட புதியவர்களை வைத்துக் கொண்டுதான் அந்த அரசியலை முன்னெடுக்கிறார். இப்போது அந்த அரசியலுக்கு ஒரு ஆபத்து வந்துவிட்டது. பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கட்சி, இவர் வந்து அரசியல் செய்கிறாரே, நம்மை அப்புறப்படுத்துகிறாரே என்று குமரி கொண்டிருந்தவர்கள் இப்போது வெடித்து வெளியில் வந்திருக்கிறார்கள் என்றே நான் உணர்கிறேன்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்திருக்கு. அப்போ ஒரு தமிழிசைக்கே மீண்டும் தலைவர் பதவி, அல்லது எல்முருகனுக்கே மீண்டும், அல்லது நயினார் நாகேந்திரன் போன்றவர்களுக்கு ஒரு தலைவர் பதவிங்கிற மாதிரியான அவ்வப்போது அவங்க அவங்களுடைய ஊகங்களை பெர்செப்ஷனாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் யாருக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, மீண்டும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே மாநில தலைவர் ஆவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. மீண்டும் அவரை ஆளுநர் ஆக்க முடியாது.
ம்.
ஏற்கனவே ஒன்றிய அமைச்சராக இருக்கிறார் எல் முருகன். எனவே அவரை ஒன்றிய அமைச்சராகவே தொடர செய்வார்கள். அவர் ஏற்கனவே ராஜ்யசபால தேர்ந்தெடுத்துட்டாங்க சார் அவரை. அவருக்கு இன்னும் பதவி காலம் இருக்கு.
ஆ.
இப்பதான் ராஜ்யசபால வெற்றி பெற்ற ஈரம் கூட காயாம தான் நீலகிரியில வந்து மண்ணை கவி இருக்கிறார். அவருக்கு தேவையில்லாத வேலை இது. களத்தில் இருப்பதை காட்டுவதற்காக வந்து படுதோல்வியை சந்தித்து விட்டு செல்கிறார். ராஜ்யசபாவில ஏற்கனவே அவர் கரண்ட் மெம்பர் ரீசெண்டா தேர்ந்தெடுத்தாங்க. எனவே அவர் ஒன்றிய அமைச்சராக மீண்டும் தொடர்ந்து வருவார்.
ம் ம்.
அந்த இடர்பாடுகள் அவருக்கு இல்லை. இப்ப தமிழிசை சவுந்தரராஜனை மீண்டும் தலைவராக்குவதை தவிர வேறு வழி இல்லை என்கிற நிலைமைக்கு தலைமை வரும். ஏன்னா நயினார் நாகேந்திரன் கூட பாஜகவினுடைய சட்டமன்ற கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். இன்னும் 2 ஆண்டு காலம் பதவி காலம் இருக்கு.
ஆமா ஆமா.
எனவே அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் இப்போது தனித்து விடப்பட்ட நிலைமையில் இருப்பவர் தமிழிசை சவுந்தரராஜன் தான் இந்த பேனல்ல. இது இல்லாம வெளியிலிருந்து புதிய தலைவர்களை தேர்ந்து எல் முருகன் தலைவராகிற வரைக்கும் எல் முருகன் தான் தலைவர் ஆவார்னு யாருக்காவது தெரியுமா? யாராவது நினைச்சாங்களா எல் முருகன் தலைவர் ஆவாருன்னு? அண்ணாமலை தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடி அண்ணாமலை தலைவராக போறாருன்னு யாராவது நினைச்சாங்களா? துணைத் தலைவரா வந்து சேர்ந்தாரு. கட்சியில சேர்ந்தோன்னா துணைத் தலைவர், அதன் பிறகு தலைவர். தலைவராகிற வரை அண்ணாமலை தலைவராக போகிறார் என்று யாரும் நினைக்கவில்லை. யாருக்கு தெரியும்? தமிழிசை சவுந்தரராஜன் அல்லாத ஒரு தலைவரை கூட புதிதாக தேர்ந்தெடுத்து விடலாம். யார் வேண்டுமானாலும் வரலாம். தமிழிசைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆனாலும் எந்த தலைவர் வந்தாலும் அண்ணாமலைக்கு இனிமேல் இடமில்லை என்கிற நிலைமை தமிழக பாரதிய ஜனதா கட்சியில் ஏற்பட்டு விட்டது. அதற்கான காய் நகர்த்தல்களை அண்ணாமலையால் பாதிக்கப்பட்டிருக்கிற பாரம்பரிய பாஜகவினர் செய்து முடித்து விட்டார்கள்.
கண்டிப்பாக இப்போ இந்த தகவல்கள், இந்த கழக குரல்கள் எல்லாமே கண்டிப்பாக டெல்லிக்கு போயிருக்கிறோம். ஆனால் டெல்லி இப்போ வேறு சில பிஸியான வேலையில் இருக்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி டெல்லிக்கு அவரை கூப்பிட்றாங்கன்னு ஒரு தகவல் வருது. அண்ணாமலைக்கு ஒரு ஏதாவது ஒரு பதவி கொடுத்து டெல்லியில் வச்சுக்கலாங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. எப்படியா இருந்தாலும் அவர் தலைவராக நீடிப்பதற்கான வாய்ப்பு குறைவுன்னு தான் எல்லா ஊடகங்கள், பத்திரிகைகள், அவர்கள் தரப்பிலிருந்து வரக்கூடிய செய்திகளும் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் தமிழிசை தலைவர் டெல்லிக்கு முழுமையாக ரிப்போர்ட் போன நிலையில் நீங்கள் சொன்ன சாத்தியக்கூறுகளின் அடிப்படையில் தமிழிசைக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. மற்ற தலைவர்களுடைய அவருக்கு தான் இப்போ வாய்ப்பு நெருக்கமாக இருக்குது. அவருடைய பேச்சிலையுமே ஒரு முன்னாள் தலைவர் என்கின்ற முறையில் நான் நடவடிக்கை எடுப்பேன், அண்ணாமலை IT wing யாராக இருந்தாலும், திமுக ஐடி விங்காக இருந்தாலும் அண்ணாமலை ஐடி விங்காக இருந்தாலும் ஒரு முன்னாள் தலைவர் என்ற முறையில் எடுப்பேங்கிற அந்த டோனெல்லாம் வைத்து பார்க்கும்போது நீங்கள் சொன்ன தகவல் தமிழிசை தான் அடுத்த தலைவருங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குமோங்கிற ஒரு பார்வையை நோக்கி தான் நம்மளை செலுத்த வைக்குது. பார்ப்போம், தமிழக பாஜகக்குள் நடக்கிற சண்டை இது ஒரு சித்தாந்த சண்டையா, தனி மனித துதி வசை சண்டையா, அதிகார போட்டியா, இதை அந்த தலைமையே ரசிக்குதா, இது தமிழ்நாட்டுக்கு எந்த விதத்தில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது என்பதை ரொம்ப ஆழமாக அந்த கட்சியினுடைய நரம்பை பிடித்து அந்த அரசியலை நீங்கள் விமர்சனம் பண்ணியிருக்கீங்க, நடக்கிறத சொல்லியிருக்கீங்க. விமர்சனம் என்பதை விட உண்மையிலே என்ன நடக்குதோ அதை அப்படியே பதிவு செஞ்சுருக்கீங்க. ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு விரிவாக இந்த அரசியலை எடுத்துரைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.